குருவாழ்க, குருவே துணை. திருவாழ்க, திருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் தை மாதம் இருபத்தொன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் நாள், வாரம் செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரம் பூசம், சந்திராஷ்டமம் மூலம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சௌபாக்கியம், கரணம் கரசை, திதி சதுர்த்தசி. இன்றைய சுபவேளைகள் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. இன்றைய ராசி பலன் மேஷம். இன்றைக்கி தொழிலில் இன்றைக்கி அமோகமாக இருக்க போதுங்க. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் சந்தித்த அந்த பிரச்சனைகளை தாண்டி இன்றைக்கி தொழில் உங்களுக்கு மிக முன்னேற்றமாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் தெளிவான திட்டங்கள் வெற்றியடையும். நீங்கள் எடுக்கும் துரிதமான துணிவான முடிவுகள் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி, தாய் வழி ஆதரவு இருக்கும். ஆனாலும் பொறுமையாக இருந்து இந்த நாளை நீங்கள் கடந்து போக வேண்டும். ரிஷபம். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் முயற்சிகள் என்று வெற்றி பெறும். செல்வாக்கு உயரும். உயர் அதிகாரிகள் ஆதரவு தருவார்கள். துரிதமான துணிவான முடிவுகள் உங்களுக்கு கௌரவத்தையும் புகழையும் ஏற்படுத்தி தரும். சகோதர வழி ஆதரவு உண்டு, சக ஊழியர்கள் ஆதரவு உண்டு. நல்ல தகவல்கள் வந்து சேரும். மிதுனம். இதுவரை நீங்கள் சந்தித்திருந்த தடை தாமதங்கள், எதிர்ப்பு பிரச்சனைகள் விலகும் நாள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். உயரதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். தந்தை தந்தை போன்ற பெரியோர்களின் ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் புதியவர்கள் அறிமு அறிமுகமாவார்கள். நீங்கள் எடுக்கும் இன்றைய துணிவான முடிவுகள் குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் உங்களை புகழையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தி தரும். கடகம். இன்று உங்களுடைய சுய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் உண்டாகும். ஒப்பந்தங்களை சரிவர செய்ய முடியாமல் போகலாம். வாழ்க்கை துணையால் அனுசரித்து போக வேண்டும்.
வேலை செய்யும் இடங்களில் தடை தாமதங்களும் எதிர்ப்புகளும் ஏற்படும். உங்களுடைய மறைமுக எதிரிகளை அடையாளம் காண்பீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகள் மன அழுத்தத்தை உருவாக்கும். வேலைப்பளுவை கூட்டும். வேலைப்பளு அதிகரிப்பதால் நீங்கள் தேவையற்ற வேலைகளை இழுத்து செய்வது தவிர்க்கவும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும். நண்பர்கள் வேலைப்பளுவை குறைப்பதற்காக உங்களுக்கு உதவி செய்வார்கள். தொழிலில் ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். குடும்பத்தினரோடு பேசி சிரித்து இருப்பது உங்களுடைய தனிமை நோயை விரட்ட உதவும். கன்னி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாளும் நிறைவேறும் நாள். குழந்தைகளின் விருப்பத்தையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். விருப்பங்களை நிறைவேற்றும் காரணம் என்பதால் உங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். தொழிலில் ஒப்பந்தங்கள் செயல்படுத்துவதில் கவனம் தேவை. அதனுடைய விதிகளை சரிவர தெரிந்து கொண்டு பிழை இல்லாமல் செய்வது பின்னர் நஷ்டத்தை தவிர்க்க உதவும். கூட்டுத் தொழில் லாபத்தை தரும். துலாம், தொழிலில் திட்டங்கள் தெளிவாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். தொழிலில் நுட்பத்தை புரிந்து கொண்டு நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு இன்று வேலைகளை சரிவர செய்து முடிப்பீர்கள். அரசு காரியங்களில் வெற்றி, உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி இன்று வெற்றி காண்பீர்கள். நண்பர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். தொழில் இலக்குகளை இன்று எளிதில் அடையும் நாள். விருச்சிகம், வேலை செய்யும் இடத்தில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் முயற்சிகளாலும் தெளிவான திட்டங்களாலும் வெற்றி காண்பீர்கள். உங்கள் மறைமுக எதிரிகளை அடையாளம் கண்டு அவர்களை தவிர்ப்பீர்கள் அல்லது அவருடைய திட்டங்களை முறியடிப்பீர்கள். உங்களுடைய நல்ல தகவல்கள் வந்து சேரும். சக ஊழியர்களும் சகோதரர்கள் ஆதரவு பெருகும். தாய் வழி ஆதரவு உண்டாகும். வாகன சுகம் உண்டாகும். தனுசு, இன்று ஏற்படும் உங்கள் பிரச்சனைகளை உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் முயற்சிகளால் முறியடிப்பீர்கள். குடும்பத்தில் உங்கள் ஆளுமை தென்படும். தந்தை தந்தை போன்றவர்களின் ஆசிகள் உங்கள் உண்டாகும். நல்ல தகவல் வந்து சேரும். சகோதர ஆதரவு, சக ஊழியர்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். உங்கள் முயற்சியில் பழைய நுட்பங்களை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். மகரம், கூட்டுத்தொழில் லாபத்தை தரும். நண்பர்கள் உதவுவார்கள். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும்.
குடும்ப அங்கத்தினரிடம் பழைய காரியங்களை திருப்பி திருப்பி பேசுவது, எல்லாவற்றையும் கணக்கு பார்ப்பது அல்லது கணக்கு கேட்பது என்ற மனநிலையை தவிர்த்தால் குடும்பத்தில் குதூகலத்தை உண்டாக்கலாம். குடும்பத்தில் நண்பர்களையும் வேலையாட்களையும் அனுசரித்து செல்வது நல்லது. கும்பம், எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். மறைமுக எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் அடையாளம் காண்பீர்கள். வேலைப்பளு கூடும். நண்பர்கள் உதவியால் அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தேவையற்ற அலைச்சல்கள் உண்டாகும். அதை தவிர்த்து தேவையானவற்றை மட்டும் திட்டமிட்டு செய்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனம், உங்கள் விருப்பங்கள் வேலை செய்யும் இடத்தில் லாபத்தை தந்தாலும் அது உங்களுக்கு சில நேரங்களில் தேவையற்ற அலைச்சலையும் விரயத்தையும் கொடுக்கும். எனவே தகுதிக்கு மீறி நீங்கள் விரும்புவதோ அல்லது இலக்குகளை வேலை செய்யும் இடத்தில் நிர்ணயிப்பதோ தவிர்க்கவும். பெரியோர்களின் ஆதரவு உண்டாகும். ச மூத்த சகோதரர் ஆதரவு உண்டாகும். நண்பர்களாலும் வேலை செய்யும் இடத்திலும் அலைச்சலும் விரயம் உண்டாகும். உங்களுக்கு பெண்களின் ஆதரவும் உண்டாகும். ஆகவே எல்லோரையும் அனுசரித்து சென்றால் இந்த நாள் இனிய நாளாக அமையும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.